எங்கள் பிதாக்கள் உம்மிடத்திலே நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்து உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். சங்கீத புத்தகம் 22ஆம் சங்கீதம் 4-5 வாசிக்கும் பொழுது, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்திலே நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்து. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பிதாக்களின் நம்பிக்கையை குறித்து ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய கோத்திர பிதாவாகிய ஆபிரகாம், நம்முடைய கோத்திர பிதாவாகிய ஈசாக்கு, நம்முடைய கோத்திர பிதாவாகிய யாக்கோபை பார்க்கும் பொழுது அவர்கள் தேவனிடத்திலே நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அபரிவிதமான நம்பிக்கை, ஸ்தோத்திரம், அதிசயம் செய்யக்கூடிய தேவன் மேலே அதிகமாக நம்பிக்கை வைத்தார்கள். நம்பின அவர்களை நீர் விடுவித்து. இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் நிச்சயமாய் அதிலிருந்து கடந்து வெளியே வர முடியும். ஏனென்றால் கோத்திர பிதாக்களை தப்புவித்த ஆண்டவர் இந்த நாளில் உங்களையும் என்னையும் தப்புவிக்க அவர் போதுமான இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார், இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். எனவே நம்முடைய பிதாக்கள் யாரை நம்ப வேண்டும் என்று தெரிந்திருந்தார்கள். உங்களுடைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது இந்த நாளில் யாரை நம்ப வேண்டும்? உங்கள் சூழ்நிலையை பார்க்கும் பொழுது யார் எனக்கு உதவி செய்வார் என்கிற எண்ணம் தோன்றும். ஆனால் நிச்சயமாக அந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை பிடித்து வைத்திருக்கக்கூடிய அந்த மோசமான சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக நீங்கள் வெளியே வர முடியும். ஏனென்றால் பைபிள் சொல்லுது, வேதம் சொல்லுகிறது, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை விடுவித்து உம்மை நோக்கி கூப்பிட்டார்கள். கூப்பிட்டு என்ன செய்தாங்கன்னா தப்பினார்கள், அவர்கள் வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். இந்த நாளில் ஸ்தோத்திரம், நிச்சயமாக நம்மை தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறார், நிச்சயமாகவே நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார், நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். எனவே நம்முடைய பிதாக்கள் நம்பினது போல இந்த நாளை நீங்களும் நானும் நம்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஸ்தோத்திரம், நம்முடைய நம்பிக்கை அபரிவிதமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறதை என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். யோபுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது யோபு புத்தகம் 13ஆம் அதிகாரம் 15 சொல்லும் பொழுது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன். ஒரு பயங்கரமான நம்பிக்கை, ஒரு அதிசயம் செய்யக்கூடிய தேவன் மேலே ஒரு பயங்கரமான நம்பிக்கை என்னன்னா, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன். கொன்று போட்டாலும் என்று சொல்லும் பொழுது அவர் கொல்லக்கூடியவர் அல்ல, அவர் நரபலி கேட்கக்கூடிய தெய்வம் அல்ல. ஆனால் இது எதை சொல்லுது அப்படின்னா, அவர் மேல் நான் வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையின் அளவை சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த நாளில் ஸ்தோத்திரம், உங்கள் நம்பிக்கை யார் இடத்தில் இருக்கிறது? உங்கள் நம்பிக்கை யாராக இருக்கிறார்கள்? உங்கள் நம்பிக்கை ஸ்தோத்திரம் எதை நோக்கி காத்து கொண்டிருக்கிறது? கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் நம்பிக்கை இந்த நாளில் ஆண்டவரத்தில் வைக்கும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். யோபு சொல்லும் பொழுது, யோபுடைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது பரிதாபமான சூழ்நிலை, மோசமான சூழ்நிலை, யோபு மீண்டு எழ வாய்ப்பே இல்லை என்று அவர்கள் நண்பர்கள் கருதினார்கள், மனைவி கருதினதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர் சொல்லும் பொழுது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அதை நிச்சயமாக அறிந்திருக்கிறார். ஸ்தோத்திரம், என் காரியம் உயிரோட்டமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று யோபு நம்பினார். இந்த காலை வேளையில, இந்த நாளில் உங்கள் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்கிற நற்செய்தி உங்களோடு நான் பேசுகிறேன். உங்கள் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்கிற நல்ல வார்த்தை உங்களோடு நான் பேசுகிறேன். அதில் பார்க்கும் பொழுது ஸ்தோத்திரம். யோபு சொல்லும் போது அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன். அப்புறம் நம்முடைய பிதாக்கள், கோத்திர பிதாக்கள் எவ்வளவாக நம்பினார்கள் பிரியமானவர்களே. நம்முடைய கோத்திர பிதாக்களை பார்க்கும் பொழுது அவர்கள் ஆண்டவர் மேலே எவ்வளவு ஒரு நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தார்கள். எனவே அந்த நம்பிக்கை, ஸ்தோத்திரம், அந்த விசுவாசம் இந்த காலையில் நம்ம மேலே அது பற்றி பிடிப்பதாக. Praise the Lord. எனவே சங்கீதம் அற்புதமாக சொல்லுகிறது, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள். எனவே இந்த நாளில் ஸ்தோத்திரம், விடுதலை பெற முடியாத பாவங்களாக இருக்கலாம், விடுதலை பெற முடியாத கடன்களாக இருக்கலாம், விடுதலை பெற முடியாத ஏதோ ஒரு காரியமாக இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக கலங்காதிருங்கள், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அதில் வாசிக்கும் பொழுது ரோமர் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 18 வாசிக்கும் பொழுது, ரோமர் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 18 நம்முடைய நம்முடைய கோத்திர பிதாவாகிய ஆபிரகாமை குறித்து ஸ்தோத்திரம் தெளிவாக சொல்லப்பட்டதை பார்க்கிறோம். நம்முடைய கோத்திர பிதாவாகிய ஆபிரகாமை குறித்து ஒரு அற்புதமான பகுதி சொல்லுகிறது. என்னன்னா, ரோமர் 4:18 வாசிக்கும் பொழுது, உன் சந்ததி இவ்வளவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனானவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் என்று ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார். அநேக ஜாதிகளுக்கு நீ தகப்பனாவா என்று சொல்லும் பொழுது ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது ஆபிரகாமுக்கு சொந்தமா ஒரே ஒரு பிள்ளை கூட இல்லை. இங்கு பார்க்கும்போது அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவா என்கிற அந்த வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை நம்ப முடியவில்லை. இந்த கால வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஓ ஸ்தோத்திரம், உன் சந்ததி இவ்வளவாய் பெருகும் என்று சொல்லும் பொழுது, இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லும் பொழுது நம்பிக்கை அற்ற சூழ்நிலை, நம்ப முடியவில்லை. இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் நம்ப முடியாத காரியங்களை ஸ்தோத்திரம் கர்த்தர் நிச்சயமாகவே செய்வார். நம்ப முடியாத காரியங்கள், நம்ப முடியாத அதிசயத்தை செய்யக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஸ்தோத்திரம். மனுஷன் அவனால் யோசிக்க முடியாத அளவுக்கு அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவர் இருக்கிறார். எனவே உன் சந்ததி இவ்வளவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தன் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதற்கு ஏதுவில்லை. ஆனாலும் அதை நம்புனதை பார்க்குறோம். ஆனாலும் நம்பிக்கையோடு விசுவாசித்தா. இந்த நாளில் நீங்கள் நம்பிக்கையோடு விசுவாசிக்கும் பொழுது மகிமையை பார்க்க முடியும். அதில் வாசிக்கிறேன், அவன் விசுவாசத்திலே பலவீனமாக இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாக இருந்த பொழுது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். சரீரம் செத்து போயிடுச்சு. ஸ்தோத்திரம். சரீரத்தில் பலன் இல்லை. ஸ்தோத்திரம். 100 வயதாகிவிட்டது. சாராளுக்கு 90 வயதாகிவிட்டது. கற்பம், ஸ்தோத்திரம், கற்பம் செத்து போனது. ஸ்திரீகளுக்குரிய அந்த அந்த காரியங்கள் எல்லாம் நின்று போனது. ஆனாலும் அதை குறித்ததான காரியத்தை ஆபிரகாம் யோசிக்கவில்லை, எண்ணாது இருந்தான். எதை என்னன்னா வாக்கு தத்தத்தை என்னன்னு பார்க்கிறோம். ஆமென். வாக்கு தத்தம், தேவனுடைய வாக்கு தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவனானான். விசுவாசத்திலே எப்படி வல்லவனாக வேண்டும் என்று, விசுவாசத்திலே எப்படி வளர வேண்டும் என்பதைத்தான் ஆபிரகாம் சிந்தித்ததை பார்க்கிறோம். விசுவாசத்திலே நாம் எப்படி குரோத் ஆக வேண்டும் என்று ஆபிரகாம் சிந்தித்ததை பார்க்கிறோம். இந்த காலை வேளையில ஸ்தோத்திரம். சூழ்நிலையை பார்த்து ஒருவேளை பயந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரனே, சூழ்நிலையை பார்த்து பயந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரியை, கர்த்தர் உன்னை பார்த்து பேசுகிறார். என்னவென்றால், சூழ்நிலையை குறித்து அதிகமாக சிந்திக்காத, உன் சூழ்நிலையிலிருந்து வெளியே கொண்டு வரக்கூடிய தேவன் ஒருவர் இருக்கிறார். யோபுடைய சூழ்நிலையிலிருந்து வெளியே கொண்டு வரக்கூடிய தேவன் ஒரு இருந்தார். அந்த தேவனை குறித்ததான யோபுடைய ஸ்டேட்மெண்ட்டு, ஸ்தோத்திரம், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் கண்கள் அவரை காணும் என்று, ஸ்தோத்திரம், அந்நிய கண்கள் அல்ல, என் மாம்ச கண்களை அவரை காணும் என்று யோபு தெளிவாக அதை சிந்தித்தார். அவர் தெளிவுள்ளவராக இருந்தார். இந்த காலை வேளையில ஓ ஸ்தோத்திரம், கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, எனவே என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் காரியங்கள் உயிரற்று போயிருந்தாலும் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நிச்சயமாக என் காரியங்களை உயிர் பெறச் செய்வார் என்று விசுவாசமாக இருந்ததுனால யோபு, நம்முடைய கோத்திர பிதாவாகிய யோபு தப்புவிக்கப்பட்டதை பார்க்கிறோம் இந்த நாளில. அதே போலதான் ஆபிரகாமுடைய விசுவாசமும், ஓ ஸ்தோத்திரம், சாராளுடைய கற்பம் செத்து போனது, இவருக்கு வயதாயிருச்சு. ஆனாலும் அதை எண்ணலை, எதை என்றார்னா வாக்கு தத்தத்தை எண்ணுகிறார். இந்த நாளில் நீங்கள் சூழ்நிலையை சார்ந்து கொண்டு சூழ்நிலையை பார்த்து கம்பெனியில் பிஸ்னஸில் ஏதோ ஒரு இதில் பாதிக்கப்பட்டு இதவே சிந்திச்சீங்க அப்படின்னா உங்கள் சூழ்நிலை மாறப்போவதில்லை. ஆனால் வாக்கு தத்தத்தை சிந்திக்கும் பொழுது வாக்கு தத்தம் பண்ணினவர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பு உயிரோடு இருக்கிறார் என்று யோபு சொன்னது போல வாக்கு தத்தம் பண்ணினதையே நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். வாக்கு கொடுத்தார்ல, அவர் நிறைவேற்றுவார்னு சொல்லி இவர் ரொம்ப யோசிக்கலை. இந்த நாளில் நீங்கள் ரொம்ப ஆழமாக யோசிக்கிறீங்க. இந்த நாளில் அந்த வாக்கு தத்தத்தை கர்த்தர் கொடுத்தார்ல, அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்ற நீங்கள் அவரோடு போராடிக்கிட்டு இருக்கீங்க. இல்லை, வாக்கு தத்தம் செய்தவர், வாக்கு தத்தம் கொடுத்தவர் அவரே நிச்சயமாக அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். எனவே அதை குறித்து என்னல நான் இப்போ என்ன யோசிக்கணும் அப்படின்னா, விசுவாசத்தில் எப்படி நான் குரோத் ஆக வேண்டும், விசுவாசத்தை எப்படி வல்லவனாக வேண்டும் என்று இதவே சிந்தித்ததை பார்க்கிறோம். எனவே ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஸ்தோத்திரம். எப்படியா விசுவாசமாக இருந்திருக்காங்க பாருங்க. விசுவாசத்தில் தீவிரமாக இவர்கள் இருந்தவர்கள், இவர்கள் விசுவாசத்தில் தீவிரவாதியாக இருந்தவர்கள், ஒரு காரியத்தை தீவிரமாக பின்பற்றக்கூடியவர்கள் தான் தீவிரவாதி. இப்போ விசுவாசத்தில் இவர்கள் தீவிரமாக இருந்தவர்கள், விசுவாசத்தில் தீவிரவாதியாக இருந்தவர்கள். ஸ்தோத்திரம். அதனால தான் எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் சொல்லும் பொழுது, எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் முழுவதும் வாசிக்கும் பொழுது விசுவாசத்தில் செயல்பட்டவருடைய அட்டவணையை பார்க்கிறோம், விசுவாசத்தில் செயல்பட்டவருடைய காரியங்களை பார்க்கிறோம். எனவே இந்த நாளில் எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பினே அவர்களை நீர் விடுவித்து உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். இந்த நாளில் பல மனிதர்களை நம்பி, பல காரியங்களை நம்பி ஒருவேளை வெட்கப்பட்டிருக்கக்கூடிய அருமையான சகோதரனை சகோதரியை, தேவன் உன்னோடு பேசுகிறார். என்னவென்றால், இனி நீ வெட்கப்பட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, இனி நீ வெட்கத்தோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் சிலுவையிலே உனக்காக ஒருவர் ஏற்கனவே கிரயம் செலுத்தப்பட்டாயிற்று, ஏற்கனவே சிலுவையிலே உனக்காக காரியங்களை செய்து முடித்து விட்டார். நீ விசுவாசிக்கும் பொழுது அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஸ்தோத்திரம். எனவே ஆபிரகாம் சந்தேகப்படவில்லை. நீங்கள் சந்தேகப்படாதீங்க.
நம்ம எதற்கெல்லாம் சந்தேகப்பட மாட்டோம். மனுஷர் சில வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க தருவாங்கன்னு சொல்லி மனுஷர் மேலே அப்படியே ஆணித்தரமான நம்பிக்கை வைத்திருப்போம். ஆனால் கர்த்தர் செய்வார் என்கிற நம்பிக்கை நமக்குள்ள இல்லை. பல நேரம் கர்த்தர் நமக்கு செய்வார் என்கிற ஸ்தோத்திரம் அந்த சந்தேகம் இல்லாத ஒரு பார்வை இல்லை. இந்த கால வேளையில உங்கள் இருதயத்தில் ஓரத்தில் கூட சந்தேகம் வரக்கூடாது. ஏனென்றால் இவர் வாக்குத்தத்தத்தை நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். ஆபிரகாமுக்கே நிறைவேற்றுவார் என்றார், நம்முடைய கோத்திர பிதாவாகிய ஆபிரகாமுக்கே நிறைவேற்றுவார் என்றால் நிச்சயமாக நமக்கு அவர் நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். பை சொல்வார். அவர்களெல்லாம் அவர்கள் கோத்திர பிதாக்கள்லாம் எப்படின்னா பழைய ஏற்பாடுக்குள்ள உள்ளவர்கள். ஆனால் புதிய ஏற்பாடு நாம் விசேஷித்த உள்ளவர்கள். நமக்காக கிறிஸ்து பலியாக இருக்கிறார். நமக்காக கிறிஸ்து தன் உயிரை கொடுத்திருக்கிறார். எனவே நிச்சயமாக நீங்கள் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு காரியத்தை, ஒரு வசனத்தை வாசி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். பவுலுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது, பவுல் என்கிற தேவனுடைய மனுஷனுடைய, பவுல் என்கிற தேவனுடைய ஊழியக்காரன் அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய வாழ்க்கையில பல குழப்பங்கள், பல காரியங்கள் வந்தது. ஆனாலும் ஒரு நேரத்தில் கூட தேவனை சந்தேகப்படவில்லை. ஒரு நேரத்தில் கூட தேவனை ஸ்தோத்திரம் விட்டு அவர் பிரியவில்லை. இந்த நாளில் ஸ்தோத்திரம் சந்தேகத்தோடு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் சந்தேகப்படாதிருங்கள். தேவன் அற்புதங்களை செய்ய அவர் போதுமான இருக்கிறார். வாசிக்கிற 2 கொரிந்தியர் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 9 வாசிக்கும் பொழுது, 2 கொரிந்தியர் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 9 வாசிக்கும் பொழுது, நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாக இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம். அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னமும் தப்புவிக்கிறார் என்று அவரையே நம்பியிருக்கிறோம். 2 கொரிந்தியர் 1:9 வாசிக்கும் பொழுது, நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாக இல்லாமல் மரித்தோரை உயிரோடு எழுப்பினவரை பிதாவாகி தேவனை நம்பினோம். இயேசு உயிரோடு எழுப்பினார்ல, அந்த பிதா மேல் நம்பிக்கை வைத்திருந்தோம். ஆனால் ஒரு பக்கம் பார்க்கும்போது மரணம் வரும் என்று நிச்சயித்திருந்தோம். கன்ஃபார்மாக டெத் இருக்கு அப்படின்னு நம்பினோம். ஏன்னா இவர்கள் ஆசியாவில் ஊழியம் செய்யும் பொழுது, அதில் வாசிக்கிறேன் 8ல், ஆசியா ஆகையால் சகோதரே, ஆசியாவிலே எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவனை பிழைப்போம் என்று என்கிற நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கதாக எங்கள் பலத்துக்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. பலத்துக்கு மிஞ்சின பாரமான வருத்தம், பலத்துக்கு மிஞ்சின சோதனை. ஸ்தோத்திரம். குடும்பத்தை இழுத்துட்டு வெளியே வர முடியாத காரியம். ஸ்தோத்திரம். பிஸ்னஸில் அவ்வளோதான், இனி நீந்தி வெளியே வர வாய்ப்பு இல்லை, அதிகமான பாரம். ஸ்தோத்திரம். ஏற்கனவே நீச்சல் அடித்து வெளியே வர முடியாது கடலில். இப்போ கல்லை கட்டிக்கிட்டு இருக்க மாதிரி, கல்லை கட்டி அதையும் சேர்த்து இழுத்துட்டு வர மாதிரி பாரம், அதிகமான பாரம். அப்படிப்பட்ட பாரம் பவுலுடைய வாழ்க்கையில் இருந்தது. ஆனாலும் அவர் கர்த்தரை முழு நிச்சயமாக நம்பினார். இந்த காலை வேளையில், இந்த நாளில் அதிகமான பாரம் உங்களை அழுத்தி கொண்டிருந்தால், இந்த நாளில் உங்கள் மன அழுத்தத்திலிருந்து கர்த்தர் விடுவிக்கிறார். மன அழுத்தத்திலிருந்து ஸ்தோத்திரம், பிதாக்களை பாதுகாத்தவர், பிதாக்களை ரட்சித்தவர் இந்த நாளில் உங்களையும் ரட்சிக்கிறார். அவர் பேர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அந்த ஆண்டவர் நிச்சயமாக அவர் உங்களோடு இருக்கிறார் பிரதர். இதில் வாசிக்கும் பொழுது ஸ்தோத்திரம், ஆசியாவில் மிகப்பெரிய பிரச்சனை. ஐரோப்பாவில் கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் ஆசியாவில் அந்த மிடில் ஏசியாங்கிற ஏரியாவில் தப்பி பிழைப்போம் என்கிற ஸ்தோத்திரம், உயிரோடு இருப்போமான்னு தெரியாத சூழ்நிலை. ஆனால் நாங்கள் எங்களையே நம்பவில்லை. இந்த நாளில் சூழ்நிலை உன்னை அழித்து போடும் என்று ஒருவேளை நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். நிச்சயமாக இல்லை இல்லை, உங்கள் சூழ்நிலையிலிருந்து நீங்கள் நிச்சயமாக வெளியே வருவீர்கள். பிரைஸ் the Lord. உங்கள் சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக நீங்கள் வெளியே வருவீர்கள். உங்கள் படகில் இயேசு இருக்கிறார். புயல் வரும்பொழுது சீஷர்கள் பயந்தார்கள். புயல் காற்று அடிக்கும் போது படகு கொந்தளித்தது, கடல் கொந்தளித்தது, படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அது மேலே மோதிட்டு தண்ணீர் உள்ளே வந்துச்சு. ஆனால் அவங்க படகுல இயேசு இருந்தார். அந்த சூழ்நிலை இயேசுவை ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த நாளில் எந்த சூழ்நிலையும் உங்களுக்குள்ள இருக்க இயேசு ஒன்றும் செய்ய முடியாது. எனவே இயேசு உங்களுக்குள்ள இருக்கிறதுனால சூழ்நிலையால் நீங்கள் சூழ்நிலை உங்களை ஜெயிக்க முடியாது. ஏன்னா உங்கள் படகுல, வாழ்க்கைங்கிற படகுல இயேசு இருக்கிறார். பிரைஸ் the Lord. இப்போ பார்க்கும் பொழுது எங்கள் பழத்துக்கு மேலே மிஞ்சின பழம் வந்தது. ஆனால் மரணத்திலிருந்து எங்களை தப்புவித்தார். இப்பொழுதும் தப்புவித்தார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரே நம்பி இருக்கிறோம். இப்போ தப்புவித்தார்ல, இன்னும் அவர் எங்களை தப்புவிப்பார் என்று அவரே நம்பி இருக்கிறோம். எனவே இன்னைக்கு பாதுகாத்தார்ல, அதே தெய்வம் அடுத்த ஆண்டு பாதுகாப்பார், அதே தெய்வம் அடுத்த நாள் பாதுகாப்பார், அதே தெய்வம் ஒவ்வொரு ஆண்டு பாதுகாத்து கொண்டே இருப்பார். எனவே இன்னைக்கு நான் தப்பிச்சிட்டேன், நாளைக்கு என்ன ஆகுமோன்னு சொல்லி யோசிக்காதீங்க. இன்னைக்கு என்ன ப்ராசஸ் அதை முடிச்சாச்சு. அடுத்து இன்னமும் ஆண்டவர் உங்களை பாதுகாக்க அவர் போதுமனாக இருக்கிறார், போதுமனாக இருக்கிறார். நீங்கள் ஜெபிக்கிறதா உங்கள் வேலை. ஸ்தோத்திரம். அவர் வாக்குத்தத்தை நிறைவேற்றுறது அவருடைய வேலை. நீங்கள் ஜெபிக்கிறது உங்கள் வேலை, உங்களை பாதுகாக்கிறது அவருடைய வேலை. ஆமென். நீங்கள் வேண்டிக் கொள்வது உங்களுடைய வேலை. ஆனால் நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிக அதிகமான காரியத்தை தரக்கூடியது அவருடைய வேலையாக இருக்கிறது. எனவே பவுல் சொல்லும் பொழுது பலவிதமான பாடுகளோடு ஸ்தோத்திரம் அவர் வந்ததை பார்க்குறோம். அதே சங்கீதம் 65 62:5 வாசிக்கும் பொழுது ஸ்தோத்திரம், அற்புதமான ஒரு நாங்கள் நம்புகிறது அவராலே வரும் சொன்னார் தாவீது. நாங்கள் நம்புறது அவராலே வரும். இன்னைக்கு உங்க நம்புறது அவராலே வரும் பிரதர். நீங்கள் நிச்சயமாக நம்புறது அவராலே வரும். சங்கீதம் 71:5 வாசிக்கும் பொழுது, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையாக இருக்கிறீர். அற்புதமான ஒரு வார்த்தை. நீரே என் நோக்கம், என் நோக்கம்ல நீங்க என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையாக இருக்கிறீர். தாவீது ஒரு சொல்றார், என் நம்பிக்கை சிறு வயதிலிருந்து உங்க மேல வச்சிருக்கேன். இந்த கால வேளையில சிறு வயது முதல் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய அன்பு சகோதரனை உன்னை கர்த்தர் நிச்சயமாய் விடுவிப்பார். சிறு வயது முதல் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய அருமையான சகோதரியை கர்த்தர் உன்னை விடுவிப்பார், உன்னை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம். அதில் வாசிக்கும் பொழுது சங்கீதம் 118:9 வாசிக்கும் பொழுது, பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் ஸ்தோத்திரம் கர்த்தர் மேல் பற்றுதா இருப்பது நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிறோம். இன்னைக்கு ஒரு அதிகாரி ஒரு வாக்கு கொடுத்துட்டான் அப்படின்னா கடவுள் வாக்கை காட்டிலும் அதிகாரி வாக்கை சிந்திக்கிறோம். எம்எல்ஏ எம்பி அந்த வார்த்தையை நம்புகிறோம். ஆனால் வானத்தையும் பூமி உண்டாக்கிற கர்த்தருடைய வார்த்தையை நம்ப மறுக்கிறோம். ஏன்னா நம்மளுடைய டிசைன் அப்படி. ஸ்தோத்திரம்.
அநேக நேரம் மைண்டு பூரா அந்த சயின்ஸ் அடிப்படையிலேயே யோசிக்கிட்டே இருக்கும். ஸ்தோத்திரம், இதை செஞ்சால் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சயின்ஸ் அடிப்படையில் யோசிக்கிட்டே இருக்கும். ஆனால் பைபிள் சொல்லுது, பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும், அதிகாரிகளை நம்புவதை பார்க்கிலும், உன் மேனேஜ்மெண்ட்டை நம்புவதை பார்க்கிலும், யாரை நம்பணும்னா கர்த்தர் பற்றுதாக இருப்பது நலம் போட்டு அவர் மேலே பற்றிக்கோ, அவரை பிடிச்சிக்க, அவர் உன்னை செய்வார், என்ன செய்வார், உன்னை பாதுகாப்பார். எனவே டாக்டர் சொல்லக்கூடிய காரியம், டாக்டர் சொல்லலாம், அவங்க அறிவுக்கு அவங்க சொல்லுவாங்க, இது சுகமாக வாய்ப்பு இல்லை, ஸ்தோத்திரம், அற்புதம் நடக்க வாய்ப்பு இல்லை, குழந்தை வர வாய்ப்பு இல்லை, சுகமாக வாய்ப்பு இல்லை, இந்த நோயிலிருந்து வெளியே வர வாய்ப்பு இல்லை, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வாய்ப்பு, அவங்களுடைய ஐடியாஸ், அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க மைண்ட்லேருந்து சொல்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் வானத்தை உண்டாக்கின கர்த்தர் உன் எதிர்காலத்தை இப்போதே பார்க்கிறார். உன்னுடைய கடந்த காலத்தையும் பார்க்கிற தெய்வன், நிகழ்காலத்தை பார்க்கிற தேவன், நம்முடைய எதிர்காலத்தையும் இப்பொழுதே பார்க்கக்கூடிய தேவன். எனவே நிச்சயமாக பிரபுக்களை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது கர்த்தர் அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவர் இருக்கிறார். அதில் வாசிக்கிற இன்னொரு வசனத்தை வாசிக்கும் பொழுது சங்கீதம் 119:49 சொல்லும் பொழுது, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். நீர் என்னை நம்ப பண்ணீங்கல்ல, ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தீங்கல்ல, ஒரு வசனத்தோடு அடிக்கடி என்னோட பேசிக்கிட்டே இருக்கீங்கல்ல, அந்த வசனத்தை இன்னும் நினச்சி, அந்த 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 வசனத்தை நினச்சி சீக்கிரமாக அற்புதம் பண்ணுங்க. அதான் அர்த்தம். நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். ஒரு வசனம் கொடுத்தீங்கல்ல, வார்த்தை கொடுத்தீங்கல்ல, அதை நிச்சயம் எனக்கு என்ன செய்யுங்க, இன்னும் நிறைவேற்றுங்க, நிச்சயம் என்னை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்றதை பார்க்குறோம். இந்த நாளில் நம்முடைய பிதாக்கள் நம்பிக்கை வைத்தார்கள், தப்பினார்கள். நீங்கள் நம்பிக்கை வைக்கும் பொழுது நிச்சயமாக தப்பிக்க முடியும். பிரச்சனைகளும் போராட்டங்களும் வெளியே வர முடியும். சூழ்நிலை உங்களை மூழ்கி போடாது, சூழ்நிலை உங்களை மூழ்கடிக்க முடியாது, முழுங்க முடியாது. ஸ்தோத்திரம். நீங்கள் யோனா மீன் வயிற்றிலிருந்து வெளியே வந்தது போல நீங்கள் சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக வெளியே வருவீர்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். பவுலை தப்புவித்தவர், யோபை தப்புவித்தவர் நிச்சயமாய் உங்களையும் தப்புவிக்க அவர் போதுமானவர் இருக்கிறார். எனவே ஸ்தோத்திரம். இந்த நாளில் உங்களுக்குள்ள இருந்து விசுவாசம் என்கிற துளிர் விடுவதாக, விசுவாசம் என்கிற விதை அது மரமாய் அது வளருவதாக, விசுவாசம் பெருகுவதாக கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.